திருவாரூர் அருகே வேலங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் திருமறை செல்வன் ரோஸ்லின் மேரி தம்பதியினருக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். இளைய மகள் வர்ஷா தொண்ணூறு சதவீதம் பார்வை குறைபாடு உடையவர். வர்ஷா தனது சிறு வயதிலேயே தாய் தந்தை இருவரும் இயற்கை எய்தினர். இதனைத் தொடர்ந்து அவரது பாட்டி தில்லையம்மாள் தனது பாதுகாப்பில் வளர்த்து வருகிறார். முதல் பேத்தியை திருமணம் செய்து கொடுத்த நிலையில் வர்ஷா படிப்பில் சிறந்து விளங்கி வருகிறார். தற்போது தமிழக அரசின் சார்பில் குரூப் டூ தேர்வில் துணை வணிக வரித்துறை அலுவலராக பொறுப்பேற்றுள்ளார். தற்போது பயிற்சிக்கான ஆணை அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இவர் தமிழ் மீது பற்றும் ஆர்வம் அதிகமாகும். பல்வேறு தமிழ் அறிஞர்களுடனான பட்டிமன்றங்களில் நடுவராக பணியாற்றியும் தனது நம்பிக்கையை வளர்த்து வருகிறார். தற்போது குரூப் ஒன் தேர்வு எழுதி முடிவுக்காக காத்திருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தாய் தந்தை இல்லாத நிலையில் பார்வை குறைந்து தனது நிலையில் மாநில அளவில் எழுநூற்றி எழுபத்தி ஓராவது இடமும் சமூக இடஒதுக்கீடுங்கள் ஐம்பத்தி எட்டாவது இடமும் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீட்டில் முதல் இடத்தை பிடித்து தற்போது வெற்றி பெற்றுள்ளார். அவருக்கு தற்போது உறவினர்கள், நண்பர்கள், அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடி வருகின்றனர். தொடர்ந்து அவர் தெரிவித்தபோது, தமிழக அரசு சார்பில் எனக்கு செல்போன் மற்றும் எழுத்து உருபெருக்கும் கருவிகளை வழங்கியதன் காரணமாக நான் வெற்றி பெற முக்கிய காரணமாகும் எனவும், தற்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு பணி வழங்குவதில் அதிக முக்கியத்துவம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பேர் வர்ஷா. நான் திருவாரூர் மாவட்டம் வேலங்குடிங்கிற கிராமத்தில் இருக்கேன். நான் இப்போ குரூப் டூ மெயின்ஸ் கிளியர் பண்ணி இப்போது டெப்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் அப்படின்ற துணை வணிக வரி அலுவலர் அப்படின்ற பதவி எடுத்திருக்கேன். இப்போது இந்த மாதிரி ஒரு எனக்கு வந்துட்டு நைன்ட்டி பர்சன்டேஜ் டிசபிலிட்டி, அதாவது லோ விஷன். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து அந்த பை பர்த்தாகவே அந்த ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கு படிக்கிறதுக்கெலாம் நான் ரொம்ப சிரமப்பட்டேன். அதுக்கு வந்துட்டு திருவாரூர் கலெக்ட்ரேட்லேருந்து அவங்க எனக்கு மேக்னிஃபையர் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசு பண்ணி லெட்டர்ஸ்லாம் பெருசு பண்ணி காமிக்கிற அந்த ஒரு கருவி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் கிளாஸ்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்க எனக்கு மொபைல் கொடுத்து அதை வச்சு நான் ஆடியோ புக்ஸ்லாம் கேட்டு இந்த மேக்னிஃபையர் யூஸ் பண்ணி அதை வச்சு தான் படித்து இப்போது டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக என்னுடைய உள்ளவங்க எல்லாருமே எனக்கு வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு பெரிய ஒரு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்த நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு என்னுடைய பெரிய நன்றிகள். இந்த மாதிரி நிறைய பேரை, அதுவும் அந்த மாதிரி டிசபிலிட்டியாக இருக்க நிறைய பேரை வந்துட்டு நீங்கள் வந்து மேம்படுத்தணும். அதுக்கு என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.